இயற்கையின் சமநிலை வெப்பநிலையில் தங்கியிருக்கிறது. அது நடைபெற மழையின் அளவு சீராக இருக்க வேண்டும். அப்போதுதான் பயிற்சியை வெற்றி தரும். அப்போதுதான் பசி, பிணி, பகை அண்டாமல் மக்களின் வாழ்க்கை நிலைத்திருக்கும். இவற்றை நன்கு உணர்ந்து தன்னிறைவு வாழ்க்கை வாழ்பவர்கள் யாழ்ப்பாண மக்கள். அதனால்தான் அவர்கள் கோவில் வழிபாட்டின் போது இயற்கையின் நன்றி கடனை நன்கு உணர்ந்தவர்களாக இருக்கின்றனர். மழையின் தெய்வமாக இந்திரனுக்கு நிகழ்த்தப்படும் இந்திர விழா இலங்கையின் வல்வெட்டித்துறை, நெல்லியடி, காரைநகர் பகுதிகளில் இடம்பெறுகின்றன. உலக அளவில் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்ற இந்த இந்திர விழா வல்வெட்டித்துறை ஸ்ரீ முத்துமாரி அம்மன் ஆலய வருடாந்த மகோற்சவ தீர்த்த திருவிழா, அதாவது சித்திர பௌர்ணமி தினத்தன்று, குறிப்பாக சொல்ல போனா வெசாக் தினங்களை ஒட்டி தோற்சவத்தின் முக்கிய அம்சங்களான வல்வை மக்களால இந்த இந்திர விழா நடத்தப்படுது. குறிப்பா சொல்ல போனா ஆலயத்தை சூழவுள்ள சுமார் 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு வீதிகள் மின்விளக்குகளாலும் தெய்வங்களின் திருவுருவ பதாதைகளாலும் அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றன. அத்துடன் 10க்கும் மேற்பட்ட மேடைகள் அமைக்கப்பட்டு இசை நடன நிகழ்வுகள் என்பனவும் நடைபெறும். இந்த நன்றி கடன் செலுத்தும் மரபியல் ரீதியான செயற்பாடுகள் ஒவ்வொரு சந்ததி தாண்டி இன்றும் அதே பக்தியுடன் கொண்டாடும் அழகிய காட்சிகளை நாம் காணலாம்.
Canada Education Fair Career Guidance and Job Fair 2025 இம்மாதம் 30 மற்றும் 31ஆம் திகதிகளில் யாழ்ப்பாணம் வலம்புரி ஹோட்டலில் காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெற உள்ளது.